அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகள் செல்லக்கூடிய ஒவ்வொரு நிலைகள் பற்றியும் நம்ம முழுமையாக உண்மையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்ம சேனலில் கமெண்ட்டில் அவங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நிறையா பேர் என்கிட்ட தினமும் ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான சந்தேகங்களை என்கிட்ட கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அதிலேருந்து கேட்கக்கூடிய அதிகமான கேள்வி வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் ஹியரிங் வந்து ஏன் இன்னும் வராமல் இருக்குது அப்படிங்கிறது தான். ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய அந்த தேர்ட் கவுன்சிலிங் வைக்கணும்னு சொல்லி அவங்க தொடர்ந்த வழக்கு கூட கடந்த வாரம் வந்துச்சு. ஆனால் அதுவும் ரீச் ஆகாமல் தள்ளி போயிடுச்சு. அதுவும் அடுத்த ஹியரிங் எப்போன்னு சொல்லாமல் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து இன்னும் அந்த டேட்டு வந்து சொல்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே ஹியரிங் வந்தே ஆகணும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நிறையா பேர் எப்போ டேட்டு வரும், எப்போ அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ் வந்து இருக்கா இல்லையா, அது ஏன் இவ்வளோ டிலே ஆகுது, என்ன காரணம் அப்படிலாம் கேட்டால் ஒரு காரணமும் இல்லை. ஹியரிங் டேட்டு இன்னும் வராமல் இருக்குது. அது ஏன் வராமல் இருக்குங்கிறது கோர்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது இன்னும். ஆனால் வந்து இந்த ஒரு மாதம் லீவுனால் பல வழக்குகள் வந்து அங்கே வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு வழக்காக அவங்க வந்து கன்சிடர் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், ரோடு இன்ஸ்பெக்டர் இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வழக்கு தான் நம்ம வந்து ஆர்வமாக இருக்கோம். ஆனால் அது தவிர்த்து சிவிலு இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாகவும் அங்கே வந்து போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து இந்த மதுரையுடைய ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை பிரான்ச்சில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கும். நீங்கள் அந்த கேஸ் லிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வழக்குகள் அங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் சென்னை ஹைகோர்ட்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள ஹைகோர்ட்டில் தான் கேஸ் நடக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்வமாக இருக்கிறது நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸு. ஆனால் அதை விட முக்கியமானது, அதை விட ரொம்ப ரொம்ப தேவையான வழக்குகள்லாம் நீதிமன்றங்களில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதனால இதுவும் முக்கியமானது தான். ஆனால் இதே மாதிரி இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்குக்கு முன்னால் கோர்ட்டில் உள்ள அந்த வழக்குகள் வந்து நிறைய பெண்டிங் இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்த ஆர்டரில் தான் அவங்க வந்து அவங்க கொண்டு வருவாங்க. அதனால தான் டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர மற்ற எந்த நோக்கமும் இந்த வந்து நிப்பாட்டணும், தள்ளி போடணும் அப்படிங்கிற எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. எல்லா வழக்கையும் முடிக்கத்தான் நீதிமன்றமும் ஸ்டெப் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எக்ஸாம் எழுதி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ரிசல்ட் இன்னும் வராதனால அவங்களோட எதிர்காலம் பாதிக்கக்கூடாது, அதனால் இதுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் வந்து நியாயமான காரணங்களால தான் இது தள்ளி போவதே தவிர ஸ்பெசிஃபிக்காக இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற எந்த விதமான எங்களுக்கு தேவையும் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே தப்பாக நினைக்காதீங்க. இது ஏன் தள்ளி போகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் வேறு எதுவும் திங்க் பண்ண வேணாம். எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது கமெண்டில் டைப் பண்ணும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா, அவங்க ரொம்ப எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ரிசல்ட் தள்ளி போகிறனால அப்படின்னு. ஆனால் புரியுது, ஆனால் ரியாலிட்டி வந்து அப்படி தானே இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கினுடைய ஹியரிங் டேட்டு கண்டிப்பாக இந்த மாதம் கண்டிப்பாக வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஹியரிங் டேட்டு வர்றது முக்கியம் இல்லை, அந்த வழக்கு வந்து உள்ளே போய் ரீச் ஆகணும். ரீச் ஆன உடனே இந்த அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு போகணுங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இன்னும் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை. அப்பீல் பண்ணதிலிருந்து அந்த டேட்டு வருது, உள்ளே போய் ரீச் ஆகாமல் தள்ளி போய்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எதை வச்சு இந்த வழக்கை வந்து நம்ம வந்து இந்த வழக்கு வந்து யாருக்கு போகும் அப்படின்னு சொல்ல முடியும்? ஸோ ரெண்டு தரப்பு இருக்குது. ஒன்று வந்து அந்த ஃபஸ்ட்டு வெளியிட்ட தீர்ப்பானது ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் பதவி வழங்கணும் அப்படிங்கிற ஒரு தரப்பினரும், நாங்கள் எல்லாருமே எக்ஸாம் வெளியிட்டோம், ஸோ எங்களுக்கு இது வந்து வழங்கணும்னு சொல்லி மற்ற தரப்பினரும் தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பினருக்கும் டிஎன்பிஎஸ்சியினுடைய வாதம் என்ன இருக்குது, இந்த அப்பீல் ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி இவங்களுடைய வாதம் என்னவா இருக்குது, நீதிமன்றம் வந்து இந்த ரெண்டு விதமான தரப்பினுடைய ஆர்கியூமெண்ட்டையும் அவங்க சைடில் உள்ள அந்த நியாயங்களையும் வாங்கி அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு இந்த கேஸ் உள்ளே ரீச் ஆகணும். ஆனால் ரீச் ஆகாமல் இந்த கேஸு வந்து தள்ளி தள்ளி போய் இன்றைக்கி வந்து எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து TNPSC நினச்சாதான் இதுக்கு முடியும். டிஎன்பிஎஸ்சியும் நீதிமன்றமும் அவங்க தான் இந்த வழக்கை வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும் அப்படின்னா TNPSC இந்த வழக்கை எடுத்துகிட்டு போனால் தான் உண்டு. ஸோ அதே மாதிரி நீதிமன்றமும் இந்த வழக்கு மேலே சிறப்பு கவனம் செலுத்தி இந்த வழக்கினால் இந்த வழக்கு வந்து ரிசல்ட் வராதனால இந்த எக்ஸாம் எழுதுன பல பேருடைய வருங்காலம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இதை மட்டுமே எக்ஸாம் படிச்சுட்டு இதுக்காக பல எக்ஸாம் படிக்காமல் விட்டனால இது நம்ம நல்லா பண்ணிட்டோம், நமக்கு கிடச்சிரும், அதனால் நமக்கு அடுத்த எக்ஸாம் படிக்க தேவையில்லை அப்படின்னு பல பேர் வந்து அடுத்த எக்ஸாம் படிக்காமலாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. அதனால அந்த மாதிரி இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்நேரம் இவங்க ஜாயின் பண்ணியிருந்தால் இவங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்நேரம் இவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 6 மாதம் இவங்க ஒர்க் பண்ணி சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு இந்த வழக்கை சிறப்பு கவனமாக எடுத்து அதை வந்து நீதிமன்றத்தில் அணுகணும். நீதிமன்றம் வந்து இதற்கு விரைவான ஒரு தீர்ப்பை வெளியிட்டு அந்த தீர்ப்பை TNPSC வந்து ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக ரிசல்ட்டை விட்டு அப்புறம் அடுத்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கவே மேற்கொண்டு இன்னும் ஒரு ரிசல்ட்டு தீர்ப்பு வந்தாலே TNPSC இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கே ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆயிரும். அப்படி சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு வந்து வேகமாக வந்தால் தான் அது இந்த எக்ஸாம் எழுதின மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம ஸ்டெப் எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்களோ நானோ கிடையாது, டிஎன்பிஎஸ்சியும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டாக நீதிமன்றம் தான். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் நம்ம வந்து பல முறை நம்ம நான் ஏன் பழசெல்லாம் பேசலை அப்படின்னா, நான் ஏற்கனவே பழசெல்லாம் பேசி நம்ம தான் பல வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கமெண்ட்டில் எந்த வீடியோ போட்டாலும் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஏன் பேச மாட்டேங்கன்னா இதுதான் நிலைமை. இந்த கேஸ் வந்து ஏன் டேட்டு வராமல் இருக்குன்னா நம்ம அதை அந்த தகவல் நம்ம சேகரித்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் உண்மையான தகவல்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி யாருமே இதை தள்ளி வைக்கணும், இதை நிப்பாட்டணும் அப்படின்னு நிப்பாட்டலை. பல்வேறு வழக்குகள் அங்கே ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த சீனியாரிட்டி ஆர்டரில் வரும்போது இந்த வழக்கு வந்து லாஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். அப்போ இந்த வழக்கு நம்ம வந்து முன்னால் கொண்டு வரணும்னா அது இந்த வழக்கு போட்டவங்களும் டிஎன்பிஎஸ்சியும் இந்த JUDGEMENT எடுத்து போனாங்களே ஆப்போசிட்டில் ஐடிஐ தரப்பினர் ஒரு பக்கம், டிஎன்பிஎஸ்சியும் அப்பீல் பண்ணுவாங்க. அவங்க தான் இதை வந்து இந்த வழக்கை வந்து சிறப்பு கவனமாக மேற்கொள்ளணும்னு சொல்லி அவங்க தான் அந்த வழக்கை எடுத்துகிட்டு போகணும் முன்னால். அவங்க வந்து அவங்க லாயர் மூலமாக இந்த வழக்கை வந்து இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மையையும் இந்த வழக்கினுடைய முக்கியத்தன்மையையும் எடுத்து சொல்லி இதை வந்து ஹியரிங்குள்ளே ரீச் ஆகிற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா தான் ஒரு வழி பிறக்குமே தவிர ஹியரிங் டேட்டு வரனால ஒன்றுமே இல்லை. அதனால இந்த வழக்கு தொடுத்தவங்க, திரும்ப அப்பீல் போனவங்க, நீங்கள் உங்கள் லாயர்கிட்ட பேசி இந்த வழக்கை வந்து இந்த வழக்கினால் பல மாணவருடைய வருங்காலம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது, இதனால் பல பேர் மன உளைச்சலாக இருக்காங்க, அதனால் இந்த வழக்கை வந்து சிறப்பு கவனம் மேற்கொண்டு வந்து வெளிவரணும்னு சொல்லி அவங்க வெளியிட்டால் தான், அவங்க நீதிமன்றத்துக்குள்ளே போனால் தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ லாஸ்ட்டு ஹியரிங்கான டேட்டு என்றைக்குன்னா 17/4 ஏப்ரல் 14 வந்திருக்கு. அதுக்கு பிறகு ஹியரிங் டேட்டு வரவே இல்லை. அப்படிங்கும்போது ஹியரிங் டேட்டு வராமல் நான் வீடியோ போடுறதுல ஒரு புண்ணியமும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஜூன் மாதம் கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஹியரிங் டேட்டு வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் எனக்கு என்னென்னா ஹியரிங் டேட்டு வரதை விட உள்ளே போய் ரீச் ஆகணும். ரீச் ஆகி ரெண்டு தரப்பினரும் ஆர்கியூமெண்ட் அவங்க தரப்பை முன்வைக்கணுங்க தான் நம்ம ஆசைப்பட்றோம்.
ஸோ அதுக்கு அந்த கேஸு நார்மலாக ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால் இவங்க இந்த வழக்கை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு தீர்ப்பு வேகமாக வரணும், JUDGEMENT வேகமாக வரணும், ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா இவங்க தான் வழக்கை வந்து ஸ்பெஷல் கேஸாக வந்து கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அவங்க அந்த அவங்கவுங்க லாயர்கிட்ட பேசி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு கருத்து. இந்த வழக்கு தாமதமாகக்கூடிய தீர்ப்பு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அந்த எக்ஸாம் எழுதி இந்த எக்ஸாமை வந்து சும்மா போய் அட்டன் பண்ணவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த எக்ஸாம் வந்து நல்லா படித்து நல்லா எக்ஸாம் எழுதிட்டோம் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண விட்டுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது ஒரு பெரிய ஒரு வழியாக இருக்கும். என்ன சொல்யூஷன்னு தெரியாமல் அவங்க வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு தீர்வு வரணும்னா நான் நம்ம சொல்லக்கூடியது தான் ஒரே வழி. அது வந்து அவங்க எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் எந்த மாதிரி கேஸு ஹியரிங் வருது, ரீச் ஆகுதுங்க பொறுத்து தான் இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் அதை ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கணும்னோ இல்லை என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும்னோ எந்த விதமான இதுவும் கிடையாது. நானே உங்களை விட அதிகமாக நான் இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், ப்ராப்பராக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரிசல்ட்டு அதாவது கன்சர்ன் கோர்ட்டில் வந்து எப்போ ஹியரிங் வருது, எப்போ என்ன ஆகுதுன்னு நமக்கு வந்து எல்லாருமே நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி தான் இருக்காங்க. நம்ம ப்ராப்பரான இந்த மேட்ரு நமக்கு கிடச்ச உடனே நம்ம கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணவும் வேணாம், ஃபீல் பண்ணவும் வேணாம், தேவையில்லாத காரணங்களை போட்டு மனசில் குழம்ப வேணாம். இது எப்பயும் போல தான் அங்கே வழக்கு போய்கிட்டு இருக்குது. ஹியரிங்னால தள்ளி அந்த மற்ற வழக்கினுடைய இதில் தான் அது தள்ளி போகுதே தவிர இதை குறிப்பிட்டு யாருமே தள்ளி வைக்கலை, ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். நான் பல பேர் கேள்வி கேட்குறாங்க என்கிட்ட, சார் ஏன் சார் ரோடு இன்ஸ்பெக்டர் மட்டும் வராமல் இருக்குது, இது பண்ணுறாங்களா அது பண்ணுறாங்களா அப்படிலாம் இல்லை, வழக்கம் போலாம் தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதனால் எந்த விதமான இதுவும் கிடையாது. அது நீதிமன்றம் அவங்களுடைய நியாயமான முறையில் மற்ற வழக்குகளை வழக்கில் உள்ள முன்னுரிமையை வச்சு ஒவ்வொரு வழக்காக விசாரணை பண்ணிட்டே வராங்க. அதனால் நீங்கள் யாருமே தேவையில்லாமல் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிற வேணாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த வீடியோவிலேயே நான் சொல்லக்கூடிய கருத்து. ஸோ ஒரு ஆர்ஐ அப்டேட்டு என்ன, ரோடு இன்ஸ்பெக்டர் நெக்ஸ்ட்டு ஹியரிங் என்ன, ரோடு இன்ஸ்பெக்டர் இருக்கா இல்லையா, ரோடு இன்ஸ்பெக்டர் ஆர்ஐபி ஆயிடுச்சா அப்படிலாம் கேட்க எல்லா கேள்விக்கும் இதுதான் பதில். ஸோ இந்த வழக்கு மூலமாக அடுத்த ஸ்டெப்புக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், வழி இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நான் முறையாக ப்ராப்பராக சொல்கிறேன். Thank you.